نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، فيقول عز وجل في محكم تنزيله بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. உலகை படைத்து இந்த உலகிலே உயிர் வாழுகின்ற அனைத்து ஜீவராசிகளுக்கும் உணவளித்து பராமரிக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் எம்பிரா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வாழ்க்கையை கடைபிடித்து நடந்த நபித்தோழர்கள் அவர்கள் முதல் கொண்டு இன்று வரைக்கும் யாரெல்லாம் கடைபிடித்து நடந்தார்கள் நடக்கின்றார்களோ எம் அனைவர் மீதும் அல்லாஹின் சலாத்தும் சலாமும் உண்டாகட்டும் என வேண்டியவனாக, அல்லாஹினால் கடமையாக்கப்பட்டிருக்கும் ஜுமாவை நிறைவேற்ற வந்திருக்கும் அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகிலே வாழும் பொழுது இன்னென்ன காரியங்களை இவ்வாறு தான் செய்ய வேண்டும் என்று சில விதிகளை நமக்கு செய்திருக்கிறான். அந்த கடமைகளை முழுமையாக நடைமுறைப்படுத்துமாறும், இன்னென்ன காரியங்கள் தீய காரியங்கள் என்று சொல்லியும் அதனை செய்ய வேண்டாம் என்று தடை செய்திருக்கிறான். அப்படியான அந்த தீய காரியங்களை செய்ய வேண்டாம் என்றும் அல்லாஹை முழுமையாக பயந்து கொள்ளுமாறும் எனக்கும் உங்களுக்கும் வசியத் என்று நல்ல உபதேசம் செய்து கொள்கின்றேன். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகமாக நாங்கள் இருக்கின்றோம், அவருடைய உம்மத்தாக இருக்கின்றோம். அவர்கள் இறுதி நபியாக நாங்கள் ஏற்றிருக்கின்றோம்.
அன்னாரை நாங்கள் ஈமான் கொண்டிருக்கிறோம், விசுவாசம் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய இறை தூதர், கடைசி நபி, அன்னாருடைய அன்னார் காட்டிய வழிதான் எம்மை சொர்க்கத்துக்கு கொண்டு சேர்க்கும். அதற்கு மாற்றமாக எப்படிப்பட்ட காரியங்களை செய்தாலும் அல்லாஹுடைய அருளையும் அல்லாஹ்வுடைய திருப்தியையும் அடைய முடியாது என்பது நமது ஈமானாக இருக்கின்றது. இந்த உலகிலே வாழ்ந்து மரணித்த, வாழப்போகின்ற, வாழுகின்ற அனைவர்களிலும் புகழ்வதற்கு தகுதியான சிறந்த மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவருடைய வாழ்க்கையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறுதான் வாழ வேண்டும் என்று அந்த வாழ்க்கை பிறருக்கு ஒரு முன்மாதிரியான ஒரு வாழ்க்கையாக அல்லாஹ் அவருக்கு அருள் செய்தான். எனவே அன்னாருடைய அல்லாஹ் நுபுவத்தை கொடுத்ததிலிருந்து மரணம் வரைக்கும் அன்னாருடைய வாழ்க்கை நமக்கு ஒரு முன்மாதிரியானது, பின்பற்றுவதற்கு தகுதியானது. அந்த பின்பற்றுதன் ஊடாகத்தான் அல்லாஹ் நம்மளை விரும்புகின்றான். யாரெல்லாம் அல்லாஹ்வை நேசிக்கின்றோமோ, அல்லாஹ்வுக்கு நாங்கள் அஞ்சுகிறோமோ, அல்லாஹ்வை நாங்கள் விரும்புகிறோம் என்றால் அந்த அல்லாஹ் விரும்பக்கூடிய வழி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழிமுறையில் நம்முடைய கடமைகளை செய்வதாக இருக்கின்றது. எனவே நம்முடைய கடமைகளில் மாற்றங்களை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும். எத்தனை நவீனங்கள், அதிநவீனங்கள், எத்தனை விதமான புதுமையான உலகம் வந்தாலும் அது எல்லாத்துக்கும் முன்மாதிரியாக ஒரு நல்லதொரு வாழ்க்கை இந்த உலகத்திலே காண்பித்து கொடுத்தவர் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவருடைய பண்புகள் என்ன? அவர்கள் எழுத படிக்க தெரியாதவர்கள், எழுத தெரியாது, வாசிக்க தெரியாது. ஆனால் உலகத்துக்கு முன்மாதிரியாக அல்லாஹ் ஆக்கினான். இவ்வளவு அருள்களையும் செல்வங்களையும் அல்லாஹ் கொடுத்த அல்லாஹ் ஏன் அவர்கள் எழுத வாசிக்க தெரியாது? ஏன் நபிகளாருக்கு எழுத தெரியாது, வாசிக்க தெரியாது? அதிலே ஒரு ஹிக்மத்தை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். எழுத தெரியும் என்றிருந்தால் அவராக கற்பனையாக சில விஷயங்களை எழுதி மார்க்கம் என்று மக்களுக்கு சொல்லி சொல்லுகிறார் என்று நாம் சொல்லுவோம். அன்னாருடைய வாழ்ந்த காலத்திலே உள்ளவர்கள், அவர்களுக்கு மறுப்பு தெரிவிக்கக்கூடியவர்கள் சொல்லுவார்கள், அவருடைய கற்பனையிலே அவர் இந்த மார்க்கத்தை எழுதி அவர் மக்களுக்கு சொல்லுகிறார். அதனால் அல்லாஹ் எழுத தெரியாத நபியாக ஆக்கினான். வாசிக்க தெரியாது. ஏன் அல்லாஹ் வாசிக்க தெரியாம ஆக்கினான் என்றால், அதை எழுத வாசிக்க அந்த வாசித்தால் அதற்கு முன்னே உள்ள சில ஏடுகள், சில சிலருடைய கருத்துக்கள், சில வேதங்களிலே சொல்லப்பட்ட சில விஷயங்களை எல்லாம் எடுத்து இவர் முன்னாடி இருந்த விஷயங்களை வாசித்து இவராக இதை சொல்லுகிறார் என்று மக்கள் சொல்வார்கள்.
அதனால தான் அல்லாஹு தாலா எழுத தெரியாமல் வாசிக்க தெரியாமல் அல்லாஹ் கொடுத்ததை மாற்ற முடியாத வகையில் அல்லாஹு தாலா அவருக்கு நசீபாக்கியிருந்தான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுத வாசிக்க தெரியாதவர் என்று எதுக்கு அல்லாஹ் வைத்தான்? யாருடைய கற்பனையிலும் சொல்லப்பட்ட மார்க்கம் அல்ல, அவராக எழுதி சொன்னதாக, அவராக வாசித்து சொன்னதாக அப்படியான ஒரு மார்க்கம் இல்லை என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நபிகளாருக்கு கொடுத்திருக்கின்றான். எனவே அப்படிப்பட்ட நபி நமக்கு வந்திருக்கிறான். அந்த நபியுடைய ஒரு சமூகத்தில் நாம் ஒருதராக இருக்கின்றோம், அந்த உம்மத்தில் நாங்கள் ஒருதராக இருக்கின்றோம். நாங்கள் விரும்பிய விரும்பாமலோ அந்த உம்மத்தில் நாங்கள் ஒருவர் தான். நாளை மறுமையிலே நாங்கள் சுவனத்தை அடைய வேண்டும், அல்லாஹ்வுடைய அருளை அடைய வேண்டும், நரகத்திலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், மஹ்ஷர் மைதானத்தில் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றிருந்தால் அந்த நபியுடைய வழியை விட்டுவிட்டு வேறு எந்த வழியிலும் நாங்கள் வெற்றி பெற முடியாது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பின்பற்ற முடியாது, ஈசா நபியை பின்பற்ற முடியாது, மூசா நபியை பின்பற்ற முடியாது, யூசுப் நபியை பின்பற்ற முடியாது. யாரையும் பின்பற்றி மறுமையில் வெல்ல முடியாது. வெல்வதாக இருந்தால் நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக நாங்கள் பின்பற்ற வேண்டும். ஒரு மனிதனை பின்பற்றுவதற்கு அந்த மனிதன் மீது நேசம் வர வேண்டும். ஒரு மனிதனுடைய கொள்கையை எடுத்துக்கொள்வதாக இருந்தால், ஒரு மனிதர் காட்டுகின்ற அந்த வழிமுறைகளை நடைமுறைகளை நாங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டுமாக இருந்தால் அந்த நபியின் மீது நேசம் வரணும். அந்த நேசத்தை நாங்கள் எவ்வாறு உருவாக்கி கொள்வது? அன்புள்ள சகோதரர்களே, அந்த நேசத்தை நாங்கள் உருவாகுவதற்கு அன்னாருடைய சரித்திரங்கள், வரலாறுகள், தியாகங்கள், உணர்வுகள், அவர் நமக்காக செய்திருக்கிற அந்த அவர் பட்ட சிரமங்கள், அவைகளை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதிலே ஒன்றே ஒன்றுதான், அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு நபிக்கும் அல்லாஹ் ஒரு பிரார்த்தனையை கொடுத்திருக்கின்றான். ஒவ்வொரு நபிக்கு ஒரு பிரார்த்தனை. அந்த பிரார்த்தனையை எல்லா நபிமார்களும் இந்த உலகத்திலே கேட்டுவிட்டார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய உம்மத்தின் மீது இருக்கின்ற அன்புக்காக, தன்னுடைய சமுதாயத்துக்காக கியாமத் நாள் வருவரைக்கும் யாரெல்லாம் அவரை நேசிக்கிறார்களோ, பின்பற்றுகிறார்களோ, ஈமானோடு இருக்கின்றார்களோ அத்தனை பேருக்குமாக நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்வதற்காக வைத்திருக்கிறார்கள். அன்புள்ள சகோதரிகளே, அவர்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள், சிரமங்கள், துன்பங்கள், துயரங்கள், வறுமை, எத்தனையோ சூழல் வந்தும் கூட அந்த பிரார்த்தனை நபி அவர்கள் உபயோகிக்கவில்லை, அல்லாஹ்விடத்தில் கேட்கவில்லை. ஒவ்வொரு நபிக்கும் கொடுத்த ஹாஸான குறிப்பான அந்த பிரார்த்தனையை நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே ஒப்படைப்பார். யா அல்லாஹ், என்னுடைய சமூகத்தை சொர்க்கத்துக்கு கொண்டு சேர்ப்பாயாக, அவருடைய பாவங்களை மன்னித்து மன்னிப்பு கொடுத்து எல்லோரையும் சொர்க்கத்திலே கொண்டு சேர்ப்பாயாக என்று அந்த சிந்தனையோடு அதை வைத்திருக்கார் சொன்னால் அவர்கள் எங்கள் மீது எவ்வளவு நட்பு பிரியமுள்ளவர்களாக இருக்கின்றார்கள்.
எனவே நாங்கள் ஒருவரை பின்பற்ற வேண்டுமாக இருந்தால் அவர் மீது நமக்கு நேசம் வரணும். அப்படி நேசம் வந்துவிட்டால் அவர் பேசுகின்ற பேச்சை நாங்கள் பின்பற்றுவோம், அவருடைய நடைமுறை, அவருடைய எல்லா விடயங்களையும் நாங்கள் பின்பற்றுவோம். சரி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டுவிட்டு உலகத்திலே வாழ்ந்து மறைந்த வாழுகின்ற ஆக்களில் ஒரு நல்ல முன்னுதாரணமான ஒரு மனிதரை அவர்களை விட மேலானவரை காட்ட முடியாது, யாரும் காட்ட முடியாது. நாம் நபி என்பதற்காக மறைக்கலாம். மாற்று மத சகோதரர்கள் கூட ஒவ்வொரு சமூகத்திலேயும் ஒவ்வொரு கோத்திரத்திலேயும் ஒவ்வொரு ஊருக்கும் சில பேர் நல்லவர்களாக சிறந்தவர்களாக முன்மாதிரி இருக்கலாம். ஆனால் முழு உலகத்துக்கும் முழு உலகத்துக்கும் ஒரு செயல் வடிவம் காட்டியவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எதையும் விட்டு வைக்கல. இந்த சமூகத்துக்கு எதையெல்லாம் தேவையோ அதையெல்லாம் காண்பித்திருக்கிறார்கள். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாங்கள் நேசம் வைக்க வேண்டும். அந்த நேசம் வைப்பதற்காக எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். நேசம் என்று எப்படி? நம்முடைய மனைவி மீது எங்களுக்குள்ள நேசம், பிள்ளைகள் மீது உள்ள நேசம், பெற்றோர் மீது இருக்கின்ற நேசம், உலகத்தில் இருக்கின்ற இன்னும் சில பதவிகள் மற்றும் பதவிகள் உடையவர்கள் மீது இருக்கின்ற நேசத்தை விட நபிகளார் மீது நேசத்தை நாங்கள் அதிகரிக்க வேண்டும். நேசம் என்பதற்கு அடையாளம் ஒரு மனைவியை நாங்கள் எப்படி யோசிக்கிறோம், எப்படி சிந்திக்கிறோம், ஒரு பிள்ளையை நாங்கள் எப்படி யோசிக்கிறோம், சிந்திக்கிறோம், அதே சிந்தனையில் இருக்கின்றோம். இந்த நிலைக்கு ஒவ்வொரு செயல் செய்யும் பொழுதும் நபிகளாரை பற்றி நாங்கள் யோசிக்க வேண்டும். எனவே நபிகளார் மீது அன்பு வைப்பது நம் மீது கடமையாக இருக்கின்றது. அந்த அன்பு வந்துவிட்டால் இலகுவாகவே ஒவ்வொரு காரியத்திலும் நபிகளாரை நாங்கள் பின்பற்றுவோம். இதை சஹாபாக்கள் செய்தார்கள், தேடி தேடி செய்தார்கள். நபிகளாரோடு சேர்ந்து உறங்க விரும்புவார்கள். இரவிலே எதை செய்கிறார்கள் என்பதை பார்ப்பதற்காக வேண்டி விசேஷமான என்ன வணக்கங்களை செய்கிறார்கள், சில விஷயத்தை கற்றுக்கொள்வதற்காக நபிகளாரோடே இருந்திருக்கிறார்கள். எனவே அன்புள்ள சகோதரிகளே, அதிலே முதலாவதுதான் அந்த நபியின் மீது நமக்கு பிரியம் வந்துவிட்டால் அந்த நபியுடைய வழிமுறை சுன்னாக்களை நாங்கள் பின்பற்ற வேண்டும். அந்த நபி காட்டிய முறையில் நாங்கள் அமல்கள் செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா சொல்லும் பொழுது, குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்கும் அல்லாஹ். நீங்கள் அல்லாஹ்வை விரும்புகிறீர்களா? அல்லாஹ்வின் மீது உங்களுக்கு அன்பு இருக்கின்றதா? அந்த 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 அன்பு எப்படி வரும்னு சொன்னால் ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்கள் என்று நபியே மக்களுக்கு சொல்வீர்களாக. நபிகளாரை பின்பற்றின் ஊடாகத்தான் அல்லாஹ்வுடைய அருளை நாம் அடைய முடியும், அல்லாஹ்வுடைய அன்பை அடைய முடியும், அல்லாஹ்வுடைய உதவியை நாங்கள் எடுக்க முடியும் நபிகளாரை பின்பற்றின் ஊடாகத்தான். நபிகளார் இல்லாமல் வேறு எந்த வழியிலே நாங்கள் போனாலும் கூட அல்லாஹ்வுடைய அன்பு நமக்கு கிடைக்காது.
நபிகளாரை விட்டு விட்டு இன்றைக்கு பாருங்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரால் நடக்கின்ற அனாச்சாரங்கள், எத்தனை விதவிதமான நிகழ்வுகள் எல்லாம் நபிகளாருடைய அன்பை அடைய வேண்டும் என்பதற்காக. நபிகளாருடைய அன்பு எப்ப அடைய முடியும்? அன்னாருடைய சுன்னத்தை நாங்கள் பின்பற்ற வேண்டும். அந்த சுன்னத்து என்பது பள்ளி வாயில் மாத்திரமல்ல, வணக்க வழிபாடுகள் மாத்திரமல்ல, வணக்க வழிபாடுகளும் பார்க்க வேண்டும். வணக்க வழிபாடு அப்பாற்பட்ட உலக வாழ்விலும் கூட நாங்கள் அவைகளை கடைபிடிக்க வேண்டும். அதே போன்றுதான் அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விடயத்திலே அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வது. என்ன பிரார்த்தனை? ஒரு நபிக்கு நாங்கள் எப்படி பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பதை அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அல்லாஹ் கற்றுக் கொடுத்திருக்கின்றான். ஒரு நபிக்கு அவர் அவர்கள் கண்ட கண்ட மாதிரி எல்லாம் துவா செய்ய ஆரம்பிச்சிருவார்கள். ஒரு நபிக்கு ஒவ்வொருத்தரும் கண்ட கண்ட மாதிரி துவா செய்ய ஆரம்பிச்சிருவார்கள். எனவேதான் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் என்று சொல்வது, யா அல்லாஹ் அந்த நபியின் மீது அருள் புரிவாயாக, முஹம்மதின் மீது அருள் புரிவாயாக. அதைத்தான் அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லும் பொழுது, இன்னல்லாஹ வ மலாயிகத்து யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹ் அந்த நபியின் மீது ஸலவாத்து சொல்கிறான் என்றால் அந்த நபியின் மீது அல்லாஹ் அருள் புரிகின்றான். மலாய்க்கமார்கள் ஸலவாத்து சொல்கிறார்கள் என்றால் அந்த வானவர்கள் நபிக்காக இஸ்திக்ஃபார் செய்கிறார்கள். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்கள் அந்த நபி மீது ஸலவாத்து சொல்லுங்கள் என்றால் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். நாங்களாக செய்வது கிடையாது, அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் என்பதை அந்த அத்தஹியாத்திலே வருகின்ற ஹதீஸிலே சொல்லப்படும் இன்னும் சில சலவாத்துக்கள் இருக்கின்றது. சலவாத்து என்றால் பிரார்த்தனை, அன்னாருக்கு செய்யக்கூடிய பிரார்த்தனை. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பு உள்ளவர்கள் அன்னாரை பின்பற்றுவார்கள், அவர்களை போன்ற அமல்களை செய்வார்கள், அவர்கள் மீது சலவாத் என்ற பிரார்த்தனை செய்வார்கள். நபிகளாருடைய அவர்கள் மீது இருக்கு நமக்குரிய நேசம், முஹப்பத், அந்த முஹப்பத் எதை விட கூடுதலாக இருக்க வேண்டும்? இது மிச்ச கஷ்டமான ஒரு விஷயம். தன்னுடைய உயிரை விட அந்த நபிகளாரை நாங்கள் நேசி லேசான விஷயமா? தன்னை விட அவரை அதிகமாக நேசிப்போமா? எதை எடுத்தாலும் தனக்குன்னு வச்சுட்டு தான் மற்ற செய்வோம். ஆனால் இது ஈமானியத்துடைய பார்வை, நபிகளாரை நம்புகின்ற பார்வை. தன்னை விட, தன்னுடைய குடும்பத்தை விட, தன்னுடைய பொருளாதாரத்தை விட நபிகளார் மீது நமக்கு நேசம் இருக்கும்.
அப்ப குடும்பம் என்பது என்னுடைய பிள்ளை, என்னுடைய மனைவி மக்கள், என்னுடைய பெற்றோர் எல்லோரையும் விட அந்த நபியின் மீது நமக்கு நேசம் இருக்கணும், நேசத்தை ஏற்படுத்த வேண்டும். அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, சம்பிரதாயமான முறையில் நாங்கள் நேசம் வைக்கக்கூடாது. கேட்டா ரசூலுல்லாஹ்க்கு நாங்கள் நேசம் வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் செய்யாத விஷயங்களை செய்வது கேட்டால் ரசூலுல்லாவுக்கான நேசத்துக்கான விஷயம் கிடையாது. நேசத்துக்கான அடையாளம் அவரை பின்பற்றுவது, அவர் மீது பிரார்த்தனை செய்வது. எந்த ஒரு அல்லாஹ்வுடைய ரசூல் என்று வந்துவிட்டால் நம்முடைய உயிரை துச்சமாக மதிக்க வேண்டும். இதை சஹாபாக்கள் செய்தார்கள். அபூபக்கர் அதை தான் செஞ்சார். அபூபக்கர்ட்ட கேட்கிறார் ரலியல்லாஹு அன்ஹு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களோட வீட்டுல என்னத்தை வித்துட்டு வந்திருக்கிறீங்க, எதை வச்சுட்டு வந்திருக்கிறீங்க? அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலை விட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துரு. ஏன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைப்பு கொடுக்கிறார்கள், உவத்தட்ட இருக்கின்ற உங்களுடைய பொருளாதாரத்தை எடுத்துட்டு வாருங்கன்னு சொன்னவுடன் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் பார்த்துக் கொள்வான் என்று முழுமையாக எடுத்துட்டு வரார்கள். இந்த அளவுக்கு அந்த நபியின் மீது நாங்கள் அக்கறை காட்ட வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, ஒரு சொர்க்கம் என்பது லேசான ஒரு விஷயம் அல்ல. இந்த அறுபது எழுபது வயசு காலத்துக்கு பிறகு நாங்கள் மரணிக்கத்தான் போகின்றோம். இன்னும் ஒரு ஒரு ஐம்பது வருஷத்திலே இந்த இடத்தில் இருக்கின்ற யாரும் இருக்க மாட்டோம். அப்படி யாராவது ஒருத்தர் இருந்தால் அவரால் எதுவும் செய்ய முடியாது. அவர் இருப்பதே பிரச்சனை என்று நினைப்பார்கள். அன்புள்ள இஸ்லாமிய சகோதரிகளே, ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வயசு ஒருத்தரை பார்த்தால் நாங்கள் அதிசயமாக பார்ப்போம். தொண்ணூறு வயசு, தொண்ணூத்தஞ்சு வயசு, என்ன அதனுடைய அர்த்தம்? இன்னும் மூத்தாகாம இருக்கார். தொண்ணூத்தஞ்சு வயசாச்சு, இன்னமே மூத்தாகாம இருக்கார். அப்ப நம்முடைய உணர்வு பூர்வமாகவே ஒரு வயதுக்கு அப்பால் இருக்கிறாரா என்றால் சந்தோஷப்பட மாட்டோம், அதிசயமாக பார்ப்போம். கபூரிலே இருக்க வேண்டியவர் இன்னும் கபருக்கு மேலே இருக்கிறார். அப்ப நம்முடைய சமூகம் அதை ஒத்துக்கொள்ளாது. இன்றைக்கு நம்முடைய சமூகத்திலே இன்னார் இன்னாரெல்லாம் இந்தந்த வயசுள்ளாக்கள் மரணித்தால் நல்லம் என்று சொல்லுகின்ற அளவுக்கு நாங்கள் இருக்கின்றோம் சகோதரர்களே. எனவே அந்த மரணத்துக்கு பிறகு வரக்கூடிய அந்த சொர்க்கத்துடைய வாழ்க்கை என்பது பல்லாயிரம் வருஷம் உள்ளது, நம்மளால் கணக்கிட முடியாது. அப்படிப்பட்ட இடத்துக்கான சேமிப்பு, அந்த சேமிப்புக்கு ஒரே வழி நபிகளாருடைய முன்மாதிரி நாங்கள் எடுத்துக்கொள்வோம். அந்த முன்மாதிரி இல்லாமல் நாங்கள் செய்தால் ஒரு நாளும் அல்லாஹ்வுடைய அருளை முடிய முடியாது. அன்புடைய சகோதரர்களே, ஒரு மூமினுக்கு அடையாளம் என்ன ஒன்று சொன்னால், அல்லாஹ் அவர் மீது நேசம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நேசம் உள்ளவர் என்பதற்குரிய அடையாளம், அவருடைய காலத்திலே வாழ்ந்திருந்தால், நபிகளுடைய காலத்திலே நாங்கள் வாழ்ந்திருந்தால் நான் அன்னாரை பார்த்திருப்பேனே என்ற ஒரு ஆசை நமக்கு இருக்கும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் நான் வாழ்ந்திருந்தால் அவரை நான் பார்த்திருப்பேனே, அப்ப எவ்வளவு எனக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும் என்ற ஒரு எண்ணம் நமக்கு இருக்க வேண்டும். ஈமான் இல்லாதவர்கள் முஸ்லிம் என்ற பெயரில் இருந்து கொண்டு அந்த காலத்தில் இருந்திருந்தால் பசி பட்டினியா இருந்திருக்கணும், ஈச்சம்பழத்தை சாப்பிட்டு இருந்திருக்கணும், இப்படியான எவ்வளவு விஷயங்களை பார்க்க முடியாது, யுத்தத்துக்கு போயிருக்கணும், என்ன வெற்றி இருப்பார்கள், என்ன கை போயிருக்கும் கால் போயிருக்கும் என்று நினைப்போம் என்றிருந்தால் நம்முடைய ஈமானிலே குறைபாடு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே வாழ்ந்திருந்தால் அந்த காலத்திலே வாழ்ந்த சஹாபாக்கள் அனைவருக்கும் அல்லாஹ் மன்னிப்பு கொடுத்து விட்டான். இதை விட அருள் நமக்கு என்ன சகோதரர்களே? இதை விட என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்த சஹாபாக்கள் நபியோரை கண்டவர்கள், ஈமானோடு சந்தித்தவர்களை அல்லாஹ் மன்னித்து விட்டான். அல்லாஹ் முழுமையாக மன்னித்து விட்டு மாத்திரமல்ல, வரது அவர்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டான். அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான். இதை விட நமக்கு என்ன அருள் வேணும்? எனவே முடிந்து போகின்ற உலகத்துடைய ஆசையும் முடிந்து போகின்ற உலகத்தில் இருக்கின்ற பெருமையும் இந்த ஈமான் நமக்கு குறைபாடு செய்கின்றது. நாங்க ஏன் மார்க்கத்தில் பொறுப்போக்கு காட்டுறோம்? ஏன் மார்க்கத்தில் நாங்கள் சில விஷயங்களை செய்யாமல் இருக்கின்றோம் சொன்னால், இந்த முடிந்து போகின்ற உலகத்திலே இருக்கின்ற இன்பம், சுகம், இதுல கிடைக்கின்ற கௌரவம், இதுல இருக்கின்ற சில சுவாரஸ்யமான நிகழ்வெல்லாம் எமக்கு பெருசாக காட்டப்படுது. ஷைத்தான் அதை பெரிதாக காட்டுறான். அதனால் மறுமை வாழ்வும் சொர்க்கத்திலே சுகமும் நம்ம இன்னும் சுவைக்கவில்லை. அதைத்தான் சஹாபாக்கள் தாக்க துமுல் ஈமான், ஈமானுடைய சுவையை சுவைத்தார்கள். நமக்கு ஒரு உணவுடைய உணவுடைய சுவை நமக்கு தெரியும், ஒரு குளிர்பானத்துடைய சுவை நமக்கு தெரியும், ஒரு பலகாரத்துடைய சுவை தெரியும். ஆனால் சஹாபாக்களுக்கு துமுல் ஈமான், அந்த ஈமானுக்கு இருக்கின்ற சுவையை உணர்ந்து கொண்டார்கள். அதனால் அவர்கள் உயிரை கொடுத்தார்கள், பொருளை கொடுத்தார்கள், ஹிஜ்ரத் செய்தார்கள், பட்டினியாக கிடந்தார்கள். தனக்கு வந்த அவ்வளவு சிரமங்களையும் எளிதாக தாங்கிக் கொண்டார்கள். எனவே அன்புள்ள இஸ்லாமிய சகோதர சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறைகளை விட்டுவிட்டு ஒரு நாளும் நாங்கள் அல்லாஹ்வுடைய அருளை அடைய முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னாக்களுடைய விஷயத்திலே நமக்கு ஒரு ரோஷம், ஒரு வைராக்கியம் இருக்கும். எங்கேயாவது நபிகளாருடைய சுன்னாக்கள் கேவலப்படுத்தப்படும் பொழுதோ நமக்கு ரோஷம் வரும், ஒரு வைரியம் வரும். ஒரு காரியத்திலே சுண்ணாவா சுன்னா அல்லாதா என்று வரும் பொழுதோ, நபிகளாருடைய வழிமுறையா அது அல்லாதா என்று வரும் பொழுது நபிகளாருடைய வழிமுறை தான் என்பதை நாங்கள் உறுதிப்படுத்துவோம். அதுல கடுமையாக நாங்கள் இருக்கணும். எந்த காலம் வந்தாலும் எந்த காலத்திலும் நபிகளாருடைய சுண்ணாவை செய்வது கஷ்டமாக இருக்காது.
அது ஒரு நாகரிகமாக இருக்கும், முதன்மையாக இருக்கும். இதை முஸ்லீம்களாகிய மோமின்களாகிய நாங்கள் இதை நாங்கள் முதலாவது செய்ய வேண்டும். அதே போல் அன்புள்ள சகோதரர்களே, இன்றைக்கு நம்மள யாரை யாராவது நபிகளார் மீது நேசம் என்று சொல்கின்றோமே, ஒரு பத்து நிமிஷம் அந்த நபிகளோட வாழ்க்கையை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லுவோமா? அவர் பிறந்ததிலிருந்து நாற்பது வயது வரைக்கும், நாற்பதிலிருந்து மரணிக்கும் வரைக்கும் ஒரு பத்து நிமிஷம் பேசுங்கள் சொல்லுவோமா? சொல்லிக்க மாட்டோம். அன்னாருடைய ஹதீதை ஒரு பத்து ஹதீதை சுருக்கமாக சொல்லுங்கள் சொல்லுவோமா? சொல்லிக்க மாட்டோம். அன்னாருக்கு நடந்த இழப்புகள் ஒரு பத்தை சொல்லுங்கள் என்றால் சொல்லுவோமா? சொல்லிக்க மாட்டோம். அன்புள்ள சகோதரர்களே, நம்முடைய நபி அவருடைய சமூகம் நமக்காக பிரார்த்தனை செய்ய காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் இடத்துல சிபாரிசு செய்ய காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்னாருடைய சிபாரிசு இல்லாம நான் சோன சொல்ல முடியாது. அப்படி இருந்தும் கூட அன்னாரை பற்றியான ஒரு பத்து நிமிஷம் பேசுங்கன்னு சொன்னால் சரியான ஆதாரபூர்வமாக சொல்லக்கூடிய சூழலில் நாங்கள் இல்லை என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள. எனவே மாற்றங்கள், அதுக்கு என்ன செய்யணும்? நபிகளாருடைய வரலாறை நாங்கள் படிக்க வேண்டும், அதனை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டும். அதனை மக்கள் மத்தியிலே நாங்கள் உரையாடும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேசும்போதும் பசிக்கு வாசிக்கும் போதும் அதை நடைமுறை கொண்டு அந்த சேர்க்கக்கூடிய பண்பை அல்லாஹ் ஏற்படுத்துவான். மேலும் அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை இந்த உலகத்திலே பரப்பினார்களோ, எதை தாவத்து செய்தார்களோ, மற்றவருக்கு அழைப்பு கொடுத்தார்களோ, அந்த பணி நம்மள் இருக்கணும். இதுதான் அந்த நபியை பின்பற்றுவதற்கான அடையாளமாக இருக்கின்றது. நான் இந்த உலகத்திலே ஐம்பது அறுபது வருஷமாக வாழுகின்றேன். நபி செய்த பிரச்சாரத்தின் ஊடாக நான் எத்தனை பேருக்கு நான் செய்திருக்கிறேன்? நபியுடைய வழிமுறைகளை, நபியுடைய கொள்கை அல்லாஹ் தான் ஒருவன் என்ற கொள்கை, இஸ்லாம் தான் உண்மையான மார்க்கம் என்ற கொள்கை, அல்லாஹ்வுடைய இறை தூதர் கடைசி தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய வழிமுறை சொர்க்கத்துக்கு கொண்டு சேர்க்கும் என்ற இந்த போதனைகளை எத்தனை மாற்று மதத்தவர்கள் சொல்லியிருக்கிறேன். என்னுடைய குடும்பத்தில் எத்தனை விஷயத்தை சுன்னாவுக்காக மாற்றி இருக்கிறேன் என்பதை பார்த்தால் அரிதாக இருக்கின்றது. எல்லா விஷயத்தையும் நாங்கள் மாற்றுகின்றோம், எல்லாத்திலையும் நாங்கள் மாற்றம் ஏற்படுத்துகின்றோம். புதிய வாகனம் வாங்குறோம், பழைய வாகனத்தை கொடுத்து, பழைய வீடை உடைச்சிட்டு புதிய வீடு கட்டுகின்றோம். இப்படி எல்லாம் எதை எடுத்தாலும் மாற்றம் செய்கின்றோம். ஆனால் நான் நடைமுறையாக செய்து வருகின்ற காரியங்களில் எந்த ஒரு விஷயத்தை நபிகளார் இவ்வாறு தான் செய்தார்கள், எனவே நான் இவ்வாறு செய்வோம் என்று மாற்றியிருக்கின்றோம். தன்னுடைய பிள்ளைகளிடத்திலே, மனைவி இடத்திலே, பெற்றோரிடத்திலே, தன்னுடைய அண்ணன் தம்பி இடத்திலே, சகோதரி இடத்திலே, தன்னுடைய நண்பர்களிடத்திலே எதை மாற்றம் செய்திருக்கிறோம்?
எனவே அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாங்கள் பாசம் கொண்டவர்களாக, அன்பு கொண்டவர்களாக இருந்தால் வணக்க வழிபாடுகளை நாங்கள் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், நல்ல நற்குணங்களை நாங்கள் பரப்ப வேண்டும், கொடுக்கல் வாங்கலை நாங்களுடைய மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும். இது எல்லாத்திலையுமே நபிகளார் ஒரு முன்மாதிரியை காட்டியிருக்கிறார்கள். அந்த முன்மாதிரியை நாங்கள் படிக்க வேண்டும், தெரிய வேண்டும், அதன் பிரகாரம் நடைமுறைப்படுத்த வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் அனைவருக்கும் அருள் புரிவானாக, ரஹ்மத்து செய்வானாக, எம்மை கபூல் செய்வானாக. வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.